natrinai padal. குறிஞ்சிமலை நாடன் காதலி பாடலின் விவரங்கள். திணை குறிஞ்சி. துறை இற்செறிப்பின்பிற்றைஞான்று தலைமகன் குறியிடத்து வந்து சொல்லியது. பாடியவர் பெயர் தெரியவில்லை. பாடப்பட்டவர் தலைவி. பொரு இல் ஆயமோடு அருவி ஆடி. நீர் அலை சிவந்த பேர் அமர் மழை கண். குறியா நோக்கமொடு முறுவல் நல்கி. மனைவயின் பெயர்ந்த காலை நினைஇ. நினக்கோ அறியுநள் நெஞ்சே புனத்து. நீடு இலை விளை தினை கொடும் கால் நிமிரக். கொழுங் குரல் கோடல் கண்ணி செழும் பல. பல் கிளைக் குறவர் அல்கு அயர் முன்றில். கூடக் காய் ஆசினி படப்பை நீடிய. பல் மர உயர் சினை மின்மினி விளக்கத்து. செல் மழை இயக்கம் காணும். நல் மலை நாடன் காதல் மகளே. நெஞ்சே, கொல்லையிலுள்ள நீண்ட இலையையுடைய முற்றிய கதிரைத் தாங்கமாட்டாமே சாய்ந்த தினையின் வளைந்த தாள் நிமிர்ந்து நிற்குமாறு அவற்றின் கொழுவிய கதிர்களைக் கொய்து கொண்டு போதலைக் கருதி, செழுவிய மிக்க பல கூட்டமுடைய குறவர்கள் சிறார் கூடித் தங்கி விளையாட்டு அயர்கின்ற முன்றிலின் கண்விருந்து, குடம் போன்ற காயையுடைய ஆசினிப் பலாவையுடைய தோட்டத்தில் நீண்ட பலவாய மரங்களினுயர்ந்த கிளைகளிலுள்ள மின்மினியை விளக்கமாகக் கொண்டு விசும்பு செல்லுகின்ற மழை முகிலின் இயக்கத்தை அறியா நிற்கும் நல்ல மலைநாடன் அன்புள்ள புதல்வி ஒப்பில்லாத தோழியர் கூட்டத்துடன் அருவியில் நீராடி, அங்கு நீரான் அலைக்கப்படுதலாலே சிவந்த பெரிய அமர்த்த குளிர்ச்சியையுடைய கண்களின் குறிக்கப்படாத பார்வையையும் புன்னகையையும் நமக்குத் தந்து, தனது மனையிடத்துச் சென்று விட்ட பிற்பாடு கருதி வந்த நின்னாலோ அவள் அறியத் தக்காள் முன்னரேயன்றோ கைப்பற்றிக் கொண்டிருக்க வேண்டும். natrinai padal தலைவனின் நெஞ்சுக்கு உரைக்கும் கூற்றாக அமைந்துள்ளது. தலைவன் மலைநாட்டுத் தலைவியின் அழகை வியந்து கூறுகிறான். அவள் அருவியில் தோழியருடன் நீராடி, நீர் அலைகளால் சிவந்த கண்களுடன் புன்னகை பூத்து வீடு திரும்புகிறாள். குறவர் சிறுவர்கள் விளையாடும் முற்றத்தில் பலா மரக்கிளைகளில் மின்மினிப் பூச்சிகள் ஒளிர மேகத்தின் இயக்கத்தை அவள் ரசிக்கிறாள். இவ்வளவு அழகும் இயல்பும் நிறைந்த அவளை நீ அடையவில்லையே என் நெஞ்சம் நொந்து கூறுவதாக பாடல் அமைந்துள்ளது. தலைவியின் எழில், மலைநாட்டின் வளம், குறவர்களின் வாழ்வு ஆகியவற்றைச் சித்தரிக்கிறது. இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.